வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, ஆர்சி எல்லாமே கரண்ட்ல இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற ஜேசிபி, ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச் பண்ணுங்க. ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. நான்கு டயர்களுமே ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. டைமிங்க்கு எல்லாமே ஆயில் சர்வீஸ் பண்ணி வச்சிருந்தாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் வந்து சோக் ஆயிருந்ததுன்னா ஃபில்டரை மாற்றினீங்கன்னா பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பாடி கேபின், அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்தாவே தெரியுங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி ஜென்யூட்டியாக இருக்குங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் பார்க்க வேண்டிய இடம் சொல்லியாச்சுங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டத்தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற கண்டிஷனாக இருக்குதுங்க. மிக குறைந்த மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாமே நல்லா வெல் மெயின்டெனன்ஸுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.